ஹலோ ஸ்ரீனிவாசன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் தம்பி. நாளைக்கு வந்து காலேஜில் திருக்குறள் ஒரு நரம்பியல் நூல் அப்படின்ற கான்செப்டில் ஒரு ஒரு கலந்துரையாடல் இருக்குப்பா. கொஞ்சம் நீ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர முடியுமா? Semmal சார், ஏன் சார் நீங்கள் வேறு வேலை இல்லாமல் போங்க சார். திருக்குறள் தானே சார், அதான் சண்டே மார்னிங் டிவியில் போடுவாங்கல்ல, எத்தனை வருஷம் அதையே பார்க்குறது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் சார். நான் காலேஜ் பையன், என் லெவலுக்கு ஏதாவது கொஞ்சம் அறிவாக சொல்லுங்கள் சார். சும்மா இங்கே வந்து திருக்குறள் திருக்குறள் Tamil இலக்கியம்னு சும்மா போங்க சார். ஏன் சார் போர் அடிக்கிறீங்க? தம்பி சீனிவாசா, இந்த மாதிரி எல்லாம் மனம் புண்படும்படி பேசாதப்பா. நான் உன்னை எதுக்கு கூப்பிட்றேன்னா, திருக்குறள் பார்வையில் அதிநவீன மருத்துவம் எனும் அந்த நாளைக்கு நாம் டிஸ்கஸ் பண்ண போகிற டாப்பிக்கில் ஃபிலோசின் அப்படின்ற ஒரு லேர்னிங் மெத்தடாலஜி மூலமாக உன்னுடைய சப்ஜெக்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் எப்படி வந்து நியூராலஜியை ப்ரெசென்ட் பண்ணணும், நியூராலஜியை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், இப்படின்றத தான் திருக்குறளை வச்சு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாப்பா, வந்து நல்லா படித்து நல்ல டாக்டராக உருவாகணும், சரியா? தயவு செஞ்சு திருக்குறளை குறைவாக பேசாதப்பா. அந்த மாதிரி பேசுறது பாவம், புரியுதா? சாரி semmal sir, நான் எதுவும் வேணும்னு ஒன்றும் சொல்லலை. ஓகே சார், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, உங்களை மேலே இருக்க நம்பிக்கையில் நாளைக்கு நான் வந்து அந்த செமினாரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் sir. Okay sir, see you, thank you, have a nice evening sir, bye.
மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் நான் டாக்டர் semmal. நீங்கள் பேக்ரவுண்டில் ஒரு இமேஜை பார்க்குறீங்க. நான் ஏதோ ஃபோட்டோஷாப்பில் போய் ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த இமேஜை கொண்டு வந்தேன்னு நினைக்க வேண்டாம். அது உண்மையிலேயே ஒரு பில்டிங் தான். ப்ருசல்ஸில் நான் டூ தௌசண்ட் டுவெலில் போயிருந்தப்போ இந்த இமேஜை நாங்கள் ஷூட் பண்ணோம். ஓகே, நான் அங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரணும். கேள்வி வரவும் தான் எப்பயுமே யோசிப்பான். நான் அங்கே என்ன பண்ணுறேன்னா, திருக்குறள் பற்றி பேசுகிறதுக்காக போயிருந்தேன். நான் போய் என்ன பேச போகிறேன் திருக்குறளை பற்றி அப்படின்னு அடுத்த கேள்வி உங்களுக்கு வரணும். வருதா? வரணும். அது என்னென்னா, அங்கே வந்து திருக்குறள் ஒரு நரம்பியல் நூல் அப்படின்ற அந்த ஒரு கோட்பாடை எடுத்து வைக்கிறதுக்காக அங்கே நான் போனேன். அடிப்படையில் ஒரு மருத்துவராக இருக்கும் நிலையில் ஒரு Tamil இலக்கிய மாநாட்டில் போய், அதுவும் பாரிஸ் வரைக்கும் ட்ராவல் பண்ணி அங்கே போய் திருக்குறள் பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கே இந்த மாதிரி ஒரு நிலை எனது வாழ்க்கையில் ஏற்படும் என்று சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் என்கிட்ட இருந்த மிகப்பெரிய சிறப்பு இது அப்படின்னு நான் என்னை கண்டு மிகவும் மகிழ்ந்து கொள்வது என்னுடைய தைரியம். நிச்சயமாக நம்மால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் திருக்குறளை எடுத்து திருக்குறளில் உள்ள நரம்பியல் செய்திகளை முழுவதுமாக ஆய்வு செய்து அந்த செய்திகளின் ஒரு பகுதியை தான் அந்த பிரான்ஸில் வந்து பாரிஸில் நடந்த உலக இலக்கிய மாநாட்டில் டூ தௌசண்ட் டுவெல்லில் போய் நான் பேசிட்டு வந்தேன். இந்த செய்தியை இந்த மாணவர்களுக்கான விடயத்தில் நான் பகிர்ந்து கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், என்னை போலவே எனது Tamil இளைஞர்களும் தைரியத்தன்மையை, தெளிவான மனப்பக்குவத்தை, எந்த ஒரு அரங்கிலும் சென்று தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கும் திறனை பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த திறன் வந்து எனக்கு ஒரு நாளில் ரெண்டு நாளில் வந்துடலைங்க. பல ஆய்வு அரங்கங்களில், மாநாடுகளில் சென்று பேசி கருத்தை எடுத்து ஏம்பி பல இடங்கள்ல அவங்க கிட்ட திட்டு வாங்கி இதெல்லாம் நடந்த ஒரு நிலையில்தான் என்னுடைய மனசுல அந்த தைரியமும் மனப்பக்குவமும் இன்று ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு திறனை உலகத்தில் உள்ள அனைத்து Tamil இளைஞர்களும் பெற வேண்டும். நிறைய கான்ஃபரன்சஸை ஒவ்வொருத்தரும் அட்டன் பண்ணணும். நிறைய செய்திகளை சொல்லி அந்த திறனை பெறணும். அந்த சர்டிஃபிகேட்ஸ், கான்ஃபரன்ஸில் கொடுக்குற சர்டிஃபிகேட்ஸை அவங்களுடைய ரெசியூமில், பயோடேட்டாவில் அட்டாச் பண்ணி அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகணும். இதெல்லாம் தான் என்னுடைய விருப்பம்.
என்னுடைய சொந்த ஊர் வந்து மணப்பாறை, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இடம். அங்கே நான் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் சந்தித்த பொழுது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து என்னுடைய மனதில் பட்டது. நிறைய இளைஞர்கள் வந்து சுத்தமாக தைரியமே இல்லாமல், கான்ஃபிடென்ஸ் இல்லாமல், தெளிவு இல்லாமல் ஏனோ தானோன்னு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக தெளிவான சிந்தனையோடும் ஒரு பெரிய மாணவர்கள் கூட்டமும் உள்ளது. ஒரு தைரியமான கூட்டம், தெளிவான கூட்டம், ஒரு தைரியம் இல்லாத கூட்டம், தெளிவற்ற கூட்டம். இது ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கு, Tamil இனத்தில் இருக்கு. இந்த ரெண்டையும் இணைத்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை வடிவமைத்து அதனுடைய வடிவம்தான் நாளைய Tamil அறிவியல் இயக்கம் எனும் இயக்கம். இப்போ நீங்கள் ஒரு மூணு பொண்ணுங்க வந்து ஒரு அழகான ஒரு வரைபடத்திற்கு முன்னாடி நிற்கிறத பார்க்குறீங்க. இந்த புகைப்படத்துடைய முக்கியத்துவம் என்னன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமா இந்த புகைப்படத்தை பற்றி நீங்கள் நிச்சயமாக மகிழ்வீர்கள். இந்த இடம் வந்து அழகப்பா பல்கலைக்கழகத்தில் உள்ள சென்டினரி ஆடிட்டோரியத்தின் வாசல். இங்கே நிற்கிற இந்த மூணு பேரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாதுங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய Lakshmi matriculation higher secondary school மாணவர்கள். இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலை நாம் பார்த்தோம்னா, அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சர்வதேச ஸ்போர்ட்ஸ் கான்ஃபரன்ஸில் ஓரல் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்காக இவங்க வந்திருந்தாங்க. என்ன நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கா? லெவன்த்து ஸ்டாண்டர்டு, அதுவும் மணப்பாறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்பவே முடியலைங்களே. நான் ஏதோ பொய் சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். தோணுதா? தோணும். அப்படி தோணுச்சுன்னா அது தப்பு. இது உண்மைங்க. எந்த அளவுக்கு உண்மைனா, இவங்க பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்காக மேடையை நோக்கி போன பொழுது அந்த கான்ஃபரன்ஸ் ஆர்கனைசர் என்கிட்ட ஓடி வந்தார். என்ன சார், இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் சார், அமெரிக்காவில் லண்டனில் இருந்தெல்லாம் வந்து ஆய்வாளர்கள் உட்காந்துருக்காங்க சார். நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு இப்போ ஓரல் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோம் சார். சார் பசங்க போய் மேடையில் பயந்து போயிட்டாங்கன்னா, பாதியிலேயே ஓடி வந்துட்டாங்கன்னா என்ன சார் ஆகுறது?
சார் எங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும் சார், கொஞ்சம் நீங்கள் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னாரு. கவலையே படாதீங்க, என் பிள்ளைங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்களும் தெரிஞ்சுக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு மட்டும்தான் நான் சொன்னேன். உண்மையிலே என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நிகழ்வு நடந்தது தெரியுமா? நான் கூட எதிர்பார்க்கல. இந்த மூணு மாணவிகளும் மேடையில் ஏறி பேப்பர் ப்ரெசன்ட் பண்ண அந்த பாங்கு, ஆங்கிலத்தில் சரளமாக பேசிய அந்த அழகு, அப்படியே அங்கே உட்கார்ந்து அவ்வளவு பேரையுமே ஆச்சரியத்தில் திக்கு முக்காட வைத்து விட்டது. அமெரிக்காவிலிருந்து வந்த சில அறிஞர்களே வந்து வெரி நைஸ் அப்படின்னாங்க. ஸோ இந்த அளவுக்கு தெளிவான ஒரு நடையை, தைரியத்தை இவர்கள் பெற்றிருந்தார்கள். இதுதான் தமிழர்களின் உண்மையான திறன். இதனை மேன்மைப்படுத்துவதும் இதனை அதிகப்படுத்துவதுமே நாளைய தமிழ் அறிவியல் இயக்கத்தின் நோக்கமாக அமையும்.